என்ன சின்ன பொண்ணு, உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வரலையா?
எங்கக்கா, அவளுக்கு ரெண்டு பேரும் வரலன்ட்டாளுக. வசந்தி அக்கா வீடு கட்டுறாங்க, அவங்க வீட்டு வேலையை பார்க்கணுமா. உமா அவ பையனை பார்க்கணுன்ட்டு வரலன்ட்டா. சரி வாங்க நம்ம போவோம்.
அந்த சூப்பர்வைசர் வராளாட்டுக்குட்டி. எங்க நீங்கள் மூணு பேர் தான் வந்திருக்கீங்க, அவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் காணோம். சரி, நீங்கள் மூணு பேரும் இந்த மரத்துங்களுக்கெல்லாம் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு குடம் தண்ணி எடுத்து ஊற்றிருங்க, சரியா? சரி, நான் போயிட்டு மதியானம் வரேனே.
ஏக்கா, 5 குடம் தண்ணி எடுத்து ஊற்றணுமாமாக்கா? இடுப்பெல்லாம் நோவும். என்ன செய்ய, நான் இப்படிலாம் தெரிஞ்சிருந்தா வேலைக்கே வந்திருக்க மாட்டேன்.
சரி சின்ன பொண்ணு, கவலைப்படாத, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குடம் தண்ணி தூக்கி தரேன் என்ன? ஏக்கா நீங்கள் சும்மா இருங்க, இப்போ மலைமாடு மாதிரி வளர்ந்துருக்காள், அவளுக்கு அவ தூக்குவா.
லட்சுமி அக்காவுக்கு என் மேலே பாசமே இல்லை. சரி வாங்கக்கா, அங்கே தென்னை மரத்து நிழல்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறமா வேலை செய்வோம், வாங்க போவோம்.
ராணிக்கா, நீங்கள் என்னவோ சொன்னீங்க, இப்போ ஆடிட்டு ஓடுறா பாருங்க. சரி விடு லட்சுமி, நம்ம ஃபுல்லாக தானே, பார்த்துக்கலாம் வா.
அப்பாடா, இப்போதான் என்ன குளுகுளுன்னு இருக்கு. லட்சுமி அக்கா, என்ன சாப்பாடு? அக்கா எடுங்கக்கா, சாப்பிடுவோம்.
ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, இப்போ தான் வேலைக்கே வந்திருக்கோம், அதுக்குள்ள உனக்கு நேரம் சாப்பாடு வேண்டி கிடக்கு. இப்போ அந்த சூப்பர்வைசர் வந்தால் நம்மளை வச உரிச்சு விடுவா.
அதான் எங்கள் லட்சுமி அக்கா இருக்கும்போது எனக்கான பயம். லட்சுமி அக்கா, உன் மடியை காட்டுங்க, கொஞ்ச நேரம் நான் படுக்கிறேன்.
போ அந்த ஆளை.
எம்மா என்னன்னு வலிக்கு. போங்க, நான் உட்கார போகிறேன்.
வாய பாரு, என்கிட்ட வேண்ட. என்ன உறவுகளே, வீடியோ பார்த்துட்டே இருக்கீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப்னாச்சும் பண்ணலாம்ல? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.